ஒரு படத்தில் வடிவேலு டீ கடையில் ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடக்கும். பெரிய கலவரமாக இருக்கும். இங்கேயும் அங்கேயும் அதையும் இதையும் போட்டு ஒட்டச்சி பிரட்டி அப்படியே அந்த ஏரியாவே போர்க்களமாக்கி வச்சுருப்பாங்க. சண்டையெல்லாம் முடிஞ்சு திரும்பி பார்த்தா ஒரு ஆள் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பான். அவ்வளோ கலவரத்துக்கு நடுவில் அப்படியே அவனை வந்து வடிவேலு கொன்னுடுற மாதிரி பார்ப்பார். கிட்டத்தட்ட அப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. கரூர் துயரம், இந்த சம்பவம் வந்து நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் எதிர்பார்க்காத, நாம் விரும்பாத கொஞ்சம் பேர் அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க. ஏதோ இவங்க தான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது மாதிரியும், இவங்க போய் அந்த பூமியில் கால் வச்சோடனே எல்லாருக்கும் நீதி கிடச்சிட்ற மாதிரியும், எல்லார் வீட்டு பிள்ளைகளும் திரும்ப பொழைச்சி வந்துடுற மாதிரியும் அப்படி ஒரு பில்டப்பு. அதில் முதல்ல அந்த பில்டப்பை உருவாக்குனவர் Thaadi Balaji. இவரை வந்து என்ன நம்பிக்கையில் அங்கெல்லாம் வரவேற்கிறாங்கன்னே நமக்கு தெரியல. இவர் யார்? இவர் தாவேக்காவனுடைய ஒரு மிகப்பெரிய கொள்கை தூணாது. என்னத்துக்கு இவரெல்லாம் அங்கே அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில. ரைட்டு, போகலாம், யார் வேணாலும் போகலாம், நாங்களும் போகலாம், நீங்களும் கூட போகலாம். போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், பார்க்கலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் ஏதோ இவர் வந்து இந்த தாவேக்காவையே தன் முதுகில் இவர் சுமந்துருக்கிற மாதிரி அங்கே போய் நிற்கிறது, அந்த மண் அள்ளி அப்படி பார்க்கறது. ஏற்கனவே இந்த மாநாடு போடும்போது அங்கே போய் இதெல்லாம் பார்வையிட்டார் இவர். பேப்பர்லெல்லாம் news வந்துச்சு, யோ மாநாடுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம், நீ என்ன போய் அங்கே பார்வையிடுற அப்படின்ட்டு அன்றைக்கே பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் போய் அங்கே பார்வையிட்டது, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் இவர் உட்காந்து பேசுனது, நான் Vijay அண்ணாட்ட பேசுகிறேன்னு சொன்னது, Vijay அண்ணாவே ஒன்றும் பார்க்க விரும்பலையே, நீ என்ன Vijay அண்ணாட்ட பேசுகிறது? அதுமாரி அதிமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் கூட்டணி ஏற்படணும்னு நினச்சா நானே அதை போய் பேசுகிறேன்லான்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் எந்த உலகத்தில் இருக்காங்க, ஏன் இப்படி மிதமிஞ்சி போய் திரியிறாங்க அப்படின்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதற்கப்புறம் Oviya, இந்த சம்பவம் நடந்த உடனே Vijay யை கைது பண்ணணும் அப்படின்னு முதல் விஷயத்தை பதிவு பண்ணது அவங்க தான். ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமில் அவங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க வந்து உடனடியாக அங்கே என்ன நடந்தது, ஏது நடந்துச்சு, யாரால் பிரச்சனை, எதனால் பிரச்சனை, எதுவுமே அவங்க கண்ணுக்கு வரல. உடனடியாக Vijay யை கைது பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு பதிவை போட்டு நிறைய வாங்கி கட்டிக்கிட்டாங்க Vijay ரசிகர்கள்ட்ட. இப்போ நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆறுதல் சொல்கிறோம் அப்படின்னா அது இந்த சமூகத்தால் கவனிக்கப்பட்டு அதன் காரணமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா பரவாயில்ல. எந்த நன்மையும் நடக்காமல் அவனே கொஞ்சம் சோகத்தை மறந்து இப்போ தான் உட்காந்துருப்பான். அவன்கிட்ட போய் என்ன நடந்ததுன்னு திரும்ப திரும்ப கேட்டு மேலும் அந்த சோகத்தை கிளறி இன்னொரு அரை மணி நேரம் அழ விட்டுட்டு திரும்பி வர்றது அவங்க வேலை. என்னத்துக்கு நீங்கள் இதெல்லாம் வந்து உங்கள் வேலை சினிமாவில் நடிக்கிறது, அழகாக நடித்தோமா, அப்போ அந்த வாய்ப்பு கூட இல்லை, சும்மா வீட்டில் உட்காந்துருக்கிறது தான் அவங்களுடைய முழு நேர வேலையாக இருக்குது. இதில் வந்து தமிழக அரசியலையும் கவனிக்கிற வேலை Oviya வுக்கெல்லாம் வந்துடுச்சு போட்டிருக்கு.
இதுக்கப்புறம் Ambika, Ambika வுக்கும் தமிழக அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நீங்கள் எம்ஜிஆர் காலத்தில் அரசியலுக்கு வந்திருந்தால் கூட ஏதாவது நியாயம் இருந்திருக்கும். அரசியலில் இன்னொரு புரட்சி தலைவியாக கூட நீங்கள் மாறி இருக்கலாம். ஏன்னா எப்படி ஜெயலலிதா அம்மா வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்களோ அந்த அளவுக்கு Ambika ராதாவும் இருந்தாங்க. அதெல்லாம் அன்னைக்கு வந்து பத்திரிகைகள் பல பேர் எழுதியிருக்காங்க. அன்னைக்கே நீங்கள் அரசியலுக்கு வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருந்தால் கூட இன்றைக்கி உங்கள் பின்னால் கூட ஒரு தொண்டர் கூட்டம் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி செல்லா காசாகிட்டீங்க. அம்மா கேரக்டர் கொடுக்கறதுக்கு கூட இன்றைக்கி ஆள் கிடையாது. இவங்க வந்து கரூரில் இறங்கி அவங்களெல்லாம் பார்வையிட்டு இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் சேரன் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அதற்கு வந்து இயக்குனர் ஜான் மகேந்திரன் கடுமையாக பதிலளிச்சிருக்கிறார். சேரன் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு வீடாக போய் Vijay பார்க்கணுமா, இந்த நாற்பத்தோரு வீடுகளுக்கும் போய் Vijay வந்து பார்த்து ஆறுதல் சொல்லணுமா? எங்க கரூர்னு ஒரு ஊருக்கு போனதுக்கே இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு. அவர் வீடு வீடாக போனால் என்ன ஆகும் நிலைமை? அப்போ அங்கே எவ்வளோ பெரிய கூட்டம் வரும், மறுபடியும் பஞ்சாயத்து ஆகும். இதெல்லாம் வந்து சேரன் போன்றவர்களுக்கு தெரியுதா என்னன்னு நமக்கு புரியவே மாட்டேங்குது. அவர் என்ன பண்ணுறாரு, Vijay எல்லாரையும் ஒரு மண்டபத்துக்கு வர வச்சு அங்கே சந்திக்கணுங்கிறது தான் ஒரு காவல்துறையில் கேட்ட அனுமதி. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் அங்கே சுமார் ஐம்பது மண்டபங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. திருமண மண்டபங்கள் ஒரு ஐம்பது இருக்குது. இந்த ஐம்பது பேருமே இன்றைக்கி Vijay க்கு இடம் கொடுக்கல. Vijay வந்து காவல்துறையிட்ட நான் மண்டபத்தை முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எனக்கு எனக்கான பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டார். ஆனால் மண்டபத்தை முடிவு பண்ண முடியாமல் ஒரு பெரும் சிக்கலில் சுற்றிட்டு இருக்காங்க அவங்க. ஏன்னா எந்த மண்டப உரிமையாளரும் Vijay க்கு மண்டபம் கொடுக்க தயாராக இல்லை. அதற்கு பின்னால் அரசியல் அழுத்தம் இருக்கா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி இல்லை இல்லைங்க நம்மளை விட்டுருங்க, நாங்கள் வரல, நாங்கள் மண்டபம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நிகழ்வை எங்கே நடத்துறதுன்னே அவங்களே கையை பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இதில் இவர் வந்து நீங்கள் வீட்டுக்கு வீடு போய் பார்க்கணும், அதுதான் சரின்னு இவர் சொல்ல, அதற்கு ஜான் மகேந்திரன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு புரியாத ஒரு கூட்டம் வந்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, நீதிமன்றங்கள் அதை பற்றி பேசுது, அரசு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு, தனிநபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் காவல்துறை அதிகாரி அஸ்ரா கர்க் தலைமையில் வந்து ஒரு விசாரணை ஒன்று போயிட்டுருக்கு, ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சு அது போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ உச்ச நீதிமன்றமே வந்து சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கு. முக்கியமாக இந்த வழக்கை சிபிஐ கையில் கொடுத்துருச்சு. அது அந்த சிபிஐ கண்காணிப்பதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தரும் தமிழகத்தை சேர்ந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தமிழகத்தில் பிறந்திருக்கக்கூடாது, வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கணும். அவங்கள அந்த குழுவில் போட்டு இந்த குழு வந்து அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும், மாதம் மாதம் அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணுங்கிற அளவுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இவ்வளோ கலைபுரம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டப்பாங்கள்லாம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க. இதில் வந்து Thaadi Balaji உட்காந்து ப்ரெஸ் மீட்டே வைக்கிறாரு. பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி, நல்ல வேளை அவர் தவெகவில் ஒரு பொறுப்பு கிருப்பை கொடுத்துருந்தீங்க, Vijay இடத்துக்கு நான் தான் அடுத்துங்கிற அளவுக்கு அவர் போவார் போல இருக்கு. ஸோ இப்படி வந்து தன்னார்வலர்கள்னு இவங்களை சொல்கிறதா அல்லது வந்து ஆர்வ கோளாறுகள்னு சொல்கிறதான்னு தெரியல. இவங்க ஒரு பக்கம் பூந்து ஏதோ ரூட்டை மாற்றிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மக்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நிம்மதியாக விட்டுடணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு புறம் வந்து விசாரணைங்கிற பேரில் அவங்களுக்கு போய் அழுத்தம் கொடுப்பாங்க கட்டாயமாக. என்ன நடந்துச்சு, எங்கே நின்னீங்க, யார் பக்கத்தில் நின்னாங்க, பக்கத்தில் நின்னவங்க உங்களுக்கு என்ன பண்ணாங்க, தண்ணி குடிச்சிங்களா, சாப்பிட்டீங்களா, கூட யார் போவானான்னு சொன்னாங்க, கூட யார் வர்றேன்னு சொன்னாங்க, இவ்வளோ கேள்விகளும் இந்த விசாரணை ஆணையம் கேட்கும். இந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. சரி ரைட்டு, இவங்க பிரச்சனை இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா வேறு சில குரூப் அங்கே உள்ளே போய் நீ இதைத்தான் சொல்லணும், இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறதாலாம் நமக்கு தகவல் வருது. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளையும் அப்பா அம்மாக்களையும் பறி கொடுத்துட்டு நிற்கிறவங்க அந்த கவலையில் இருப்பாங்களா, இவர் சொல்கிறத கேட்பாங்களா, இவர் சொல்கிறத கேட்பாங்களா? இதற்கிடையில் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்ட ரெண்டு மனுக்களே போலியானது, அவங்க சம்மந்தப்பட்டவங்களே இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. முதல்ல வந்து இந்த மனுவை அவங்களுக்கு தெரியாமல் போட முடியுமா? அப்போ போட்ட பிறகு என்ன நடந்தது, இது ஒரு விசாரணையை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆக மொத்தம் என்ன நடக்குது அப்படின்னா, உயிரை பறி கொடுத்த குடும்பம் வந்து இன்னமும் நிம்மதி இல்லாமல் இருக்குது. இந்த பக்கம் ஒரு அழுத்தம், இந்த பக்கம் ஒரு அழுத்தம், இதில் துக்கம் விசாரிக்க போகிறேன்ட்டு இந்த Thaadi Balaji, இந்த Ambika, இந்த கூட்டம் வேறு நடுவில் இன்னும் எத்தனை டப் டம்மி பீஸுகள் அங்கே போக போகுதுன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் அவங்கள நிம்மதியாக வாழ விடுங்க, அது போதும். திரும்ப திரும்ப போய் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க நிம்மதி ஏற்கனவே பறி போயிருக்கு, மேலும் பறி போயிடும். தயவுசெய்து அதை புரிஞ்சுங்க. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது ஒன்று இருக்குது. இப்போ பல அரசியல் விமர்சகர்கள் வந்து யூடியூப்பில் உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க. இவங்க பேசுகிறத நான் கவனிக்கிறேன், அதில் எவ்வளவு பாகுபாடு இருக்குது பாருங்களேன். இப்போ ஆக்சுவலாக சென்னை உயர்நீதிமன்றம் Vijay குறித்து ஒரு விமர்சனம் வைக்குது, தலைமை பண்புக்கு தகுதியே இல்லாத ஒருவர் அப்படின்னு சொல்லுது. அதை தொடர்ந்து நிறைய விஷயங்களை வந்து தவெக குறித்தும் Vijay குறித்தும் கடுமையான வார்த்தைகளை முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு பாருங்க, எப்படி கேள்விகளெல்லாம் கேட்டுச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே உச்ச நீதிமன்றம் வந்து இதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லும் பொழுது உயர்நீதிமன்றம் சொன்ன சில கருத்துக்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கருத்தை முன்வைக்கும்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, Vijay பிஜேபிகிட்ட விலை போயிட்டார், Vijay ஐ வந்து பிஜேபி அண்டர்டேக் பண்ணிடுச்சு. ஸோ அதன் காரணமாக தான் உச்ச நீதிமன்றம் இப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் பேசும்போது உங்களுக்கு உயர்நீதிமன்றமாக தெரியுது அது. ஆனால் உச்ச நீதிமன்றம் ஒரு விஷயத்தை செய்யும்போது அது பிஜேபியாக தெரியுது. ஒரே அரசியல் விமர்சகர்கள் தான். ஆனால் இங்கே சொல்கிற தீர்ப்பையும் விமர்சனங்களையும் அது வேற மாதிரி பார்க்குற அதே விமர்சகர்கள் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒன்று சொல்லும்பொழுது அதை மட்டும் ஏன் பிஜேபியாக பார்க்குறாங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு புரியல. எதுக்கு சொல்ல வர்றேன்னா எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க.